நாளைக்கான வீடியோ தாங்க வந்திருக்கு. வீடியோ வந்து சூப்பராக இருந்துச்சு அப்படின்னு தான் சொல்லணும். நம்ம மதுமிதா இருக்காங்கல்ல, மதுமிதா வந்து போலீஸ்காரங்களையும் நம்ம சகுந்தலாக்கும் பயங்கரமான ஆப்பு வைக்கிறாங்க அப்படின்னு தாங்க சொல்லணும். அதெல்லாம் பார்க்குறப்போ சேனலை மட்டும் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு எடுத்த உடனேயுமே வந்து சகுந்தலாவையும் அபிஷேக்கையும் தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. அப்போ வந்து அபிஷேக் வந்து சொல்கிறாங்க, அம்மா அவள் மட்டும் என் கை கிடைக்கட்டும், அவளை சும்மா விட மாட்டேம்மா. கம்பெனியில் எனக்கு இருந்த பொறுப்பை பறித்து கடைசியில் என்னையவே இப்போ இந்த நிலைமை கொண்டு வந்துட்டாளேம்மா அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. டேய் கவலைப்படாத, அதான் நான் இருக்கேன்ல, இனிமேல் வந்து இந்த பிரச்சனையில் வந்து நீ தலையிடாத, நான் பார்த்துக்கிறேன் சரியா. நீ ஏதாவது தலையிட்டு சொதப்பி வச்சேன்னா பிறகு நமக்கு தான்டா கெட்ட பேர். சீக்கிரமாக வந்து அந்த கௌதம் மதுமிதா வந்து பரலோகத்துக்கு அனுப்பிட்டு இந்த சொத்துக்கெல்லாம் நம்ம தான் அதிபதியாக போகிறோம், நான் வந்து அவங்கள கவனிச்சுக்கிறேன் விடு அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அந்த நேரத்தில் வந்து சகுந்தலா சொல்கிறாங்க. அந்த பக்கம் பார்த்தா போலீஸ்காரங்க வந்து ட்ராக் பண்ணி போய்கிட்டு இருக்காங்க. போயா எங்கேயா போகுது, போயா போயான்னு சொல்லிட்டு ட்ராக் பண்ணி போய்கிட்டு இருக்காங்க. ட்ராக் பண்ணுறவர் வந்து பார்த்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க, சார் அவங்க வந்து மூவ் ஆகிக்கிட்டே இருக்காங்க, ஒரே இடத்துல இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஏன்னா நம்ம மதுமிதா வந்து அந்த மொபைலை வந்து ஆட்டோக்காரங்கிட்ட கொடுத்துட்டாங்கல்ல, ஆட்டோக்காரங்க சும்மாவே அங்கிட்டு இங்கிட்டு போய்கிட்டு இருப்பாங்க, அவங்களுக்கு சவாரி வந்து அங்கிட்டு இங்கிட்டு போய்கிட்டு இருக்காங்க. அப்போ ஒரு இடத்துல காட்டுச்சு, இப்போ ஒரு இடத்துல காட்டுச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. என்னானாலும் விடக்கூடாது, அவளை பிடிச்சே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ்காரங்க வந்து அதிரடியாக அங்கிட்டு போய்கிட்டு இருக்கிற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. கடைசியில் ஒரு இடத்துல வந்து அந்த ஆட்டோக்காரங்க வந்து நிப்பாட்டிடுறாங்க வண்டியை. அந்த இடத்துக்கு போலீஸ்காரங்க போயிடுறாங்க. டேய் இந்த இடத்துல தான் வந்து அந்த லொக்கேஷனை வந்து காமிக்குது, எனக்குள்ளே தான் எங்கேயோ மதுமிதா இருக்கணும், பக்கத்தில் போங்க அப்படின்னு சொல்லிட்டு லொக்கேஷனை பார்த்து பக்கத்துலேயே போய்கிட்டு இருக்காங்க. பார்த்தா ஆட்டோ காட்டுது. ஏய் இந்த ஆட்டோக்குள்ளே தான் இருக்கான்னு நினைக்கிறேன், ஆட்டோ போய் செக் பண்ணுங்களா அப்படின்னு சொன்ன உடனேயும் போய் எல்லாருமே செக் பண்ணி பார்க்காங்க. பார்த்தா உள்ளே வேறு ஒரு ஆள் இருக்காங்க. என்ன சார் இங்கே வேறு ஒருத்தவங்க இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே வந்து பார்க்காரு போலீஸ்கார். வந்து பார்த்தா வேறு ஒருத்தவங்க இருக்காங்க. ஏய் இது இந்த நம்பர் எங்கடா இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே, தெரிலையே சார், என் ஆட்டோவில் வந்து ஒரு கிளைண்ட் வந்தாங்க, அவங்க வந்து விட்டுட்டு போயிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லி சமாளிக்காங்க. எப்போ வந்தாங்க, எங்கே வந்தாங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே, சார் அவங்க ஒரு இடத்துல ஏற்றுனேன், அதுக்கடுத்து ஒரு இடத்துல அவங்களே இறங்கிக்கிறேன்னு சொன்னாங்க, இறங்கிக்கிட்டு வந்துட்டேன். அதுக்கடுத்து பார்த்தா மொபைலை விட்டு போயிட்டாங்க, அதுக்கடுத்து அவங்கள பார்க்க முடியல, அதனால் மொபைல் அப்படியே வண்டியில் இருக்குது சார் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து சமாளிக்கிறாரு. சரி அந்த மொபைலை கொடு அப்படின்னு சொல்லிட்டு மொபைல் வந்து போலீஸ்காரங்க மதுமிதா நம்பர் இருக்குல்ல, அந்த மொபைலை வாங்கிட்டு ஒரு இடத்த காலி பண்ணி போகிற மாதிரி தான் காட்டுறாங்க. இங்கிட்டு பார்த்தா சகுந்தலா வந்து பயங்கரமான ஆர்வத்தில் இருக்காங்க. எப்படியாவது வந்து அங்கே மதுமிதா பிடிச்சிருவாங்க, அவளை வந்து தீர்த்து கட்டிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுக்கிட்டே இருக்காங்க. என்ன இன்னும் ஆளை காணோம், அரை மணி நேரத்தில் பிடிச்சிருவேன்னு சொல்லிட்டு சொன்னார், ஒரு மணி நேரத்துக்கு மேலே ஆச்சு, இன்னும் என்ன பண்ணிக்கிட்டு இருக்காருன்னு சொல்லிட்டு டக்குன்னு சகுந்தலா வந்து போலீஸ்காரங்களுக்கு வந்து கால் பண்ணுறாங்க. போலீஸ்காரர் வந்து ஃபோன் எடுக்காங்க. மேடம் சொல்லுங்கள் அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, என்னையா உடனே வந்து அரெஸ்ட் பண்ணி கூப்பிட்டு வந்து என் கையில் கொடுக்குறேன்னு சொல்லிட்டு எவ்வளோ நேரம் ஆச்சு, என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி வந்து கத்துறாங்க. மேடம் நம்ம நினச்சது ஒன்று, இங்கே நடந்தது ஒன்று ஆகிப்போச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்னையா சொல்கிற அப்படிங்கிற மாதிரி கேட்டவொடனே அந்த மதுமிதா வந்து நம்மளே ஏமாற்றிட்டா, அந்த மொபைல் ஃபோனை ஒரு ஆட்டோவில் வேணுக்குனே தான் விட்டுட்டு போயிருப்பான்னு நினைக்கிறேன், அந்த ஆட்டோவில் தான் நாங்கள் போய் ட்ரேஸ் பண்ணி பார்த்தா அவளை காணும், அவள் எங்கே போயிருக்கானே தெரியலை, இப்போ அவளை கண்டுபிடிக்க முடியாது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. யோ என்னையா சொல்லிக்கிட்டு இருக்கீங்க, போலீஸ்காரனாக இருந்துக்கிட்டு கண்டுபிடிக்க முடியாதுன்னு சொல்லிக்கிட்டு இருக்கீங்க, எவ்வளோ சீக்கிரம் கண்டுபிடிக்க முடியுமோ கண்டுபிடிச்சி அவளை எனக்கிட்ட கொடுங்க, அப்போ தான் எனக்கு கரெக்டாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. மேடம் நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க, இன்னும் சீக்கிரமாகவே கண்டுபிடிச்சிருவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு ஃபோனை வச்சிடுறாங்க. அடுத்து பார்த்தா நம்ம இவங்க இருக்காங்கல்ல, சந்தோஷ் வந்து விறுவிறுன்னு நம்ம மதுமிதா மீட் பண்ண போகிறாங்க. அந்த கோயிலில் போய் மீட் பண்ணுற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. சிஸ்டர் என்ன சிஸ்டர் பண்ணியிருக்கீங்க, நம்ம கௌதமை வெளியே கொண்டு வரணும்னு நினச்சி நம்ம பிளான் போட்டு உழைச்சிக்கிட்டு இருந்தா நீங்கள் பார்த்துக்கிட்டோம்னா நீங்களும் ஜெயிலுக்குள்ளே போகிறதுக்கு என்னென்னமோ பண்ணிக்கிட்டு இருக்கீங்களே அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இல்லை சந்தோஷ், நம்ம நினைக்கிற மாதிரி கிடையாது, இந்த விஷயம் வேறு மாதிரி போய்கிட்டு இருக்குது. பிளான் போட்டு எங்கள் ரெண்டு பேர்த்தையுமே வந்து அவங்க மாட்டி விடத்தான் போகிறாங்க. இந்த 25 கோடி வந்து அவன் மட்டும் திருடலை, வேறு யாரோ சேர்ந்து தான் திருடியிருக்காங்க. இப்போ அவன் சிக்கிக்கிடுவான்னு சொல்லிட்டு தான் இவனை கொலை பண்ணிட்டா அவன் மாட்டிக்கிற மாட்டான். அதனால தான் இந்த பிளான் போட்டுக்கிட்டு இருக்காங்க. அது யாருன்னு ஃபஸ்ட்டு கண்டுபிடிக்கணும். நான் மட்டும் உள்ளே போயிட்டேன்னா அடுத்து கௌதம் சாரையும் நம்ம வெளியில் கொண்டு வர முடியாது, நானும் வெளியில் வர முடியாது. அதுக்காக தான் அந்த பிளான் போட்டிருக்கேன். சீக்கிரமாக வந்து நம்ம கண்டுபிடிப்போம். நீங்கள் கம்பெனியில் போய் இந்த 25 கோடி சம்மந்தப்பட்ட ஃபைலு எல்லாத்தையுமே எடுத்து கொண்டு வாங்க, நம்ம யார் என்ன கண்டுபிடிப்போம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சந்தோஷ் சரி மதுமிதா அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் கிளம்புறாங்க. இனிமேல் வந்து நம்ம ரகசியமாக தான் பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள அனுப்பி வைக்கிற மாதிரி காட்டுறாங்க. அதோட பார்த்துக்கிட்டிங்கன்னா அந்த எபிசோடு வந்து முடிச்சிடுறாங்க.